தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். ஒரு முக்கியமான அறிக்கை. இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் சொல்லியிருந்த நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலமே ஒரு அறிக்கை ஒன்று விட போறார் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இந்த பட்லந்த படுகொலைகள், அதில் நடந்த கொடூரங்கள் எல்லாம் வந்து இப்போ கிண்டி எடுக்கப்பட்டு நாடு முழுக்க அதுதான் பேச்சாக இருக்குது. ரணில் விக்ரமசிங்க வாயை வச்சொண்டு சும்மா இருக்க மாட்டாமல் தேவையில்லாமல் ஒரு பேட்டியை கொடுத்து அந்த பேட்டியில் வந்து கதைக்க தெரியாமல் கதைச்சு மாட்டுப்பட்டு போயிருக்கிறார். சரியண்டி போட்டு இதுவரை காலமும் பாராளுமன்ற பக்கமே கொண்டு வரப்படாத அந்த பட்லந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கை வந்து வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்துக்கும் கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து அவசர அவசரமாக இந்த ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க. அந்த அறிக்கையில் வந்து பேப்பரில் எழுதி வச்சு பார்த்து பார்த்து வாசிக்கிறார். ஏன்னு சொன்னால் பேட்டியில் வந்து பார்த்து வாசிக்க முடியாது, நேரடியாக ஒந்த ஸ்பாட்டில் கேட்ட கேள்விக்கு தானே பதில் சொல்லணும். அப்படி கேட்கல வந்து எல்லாத்தையும் உளறி தள்ளி விட்டார். பிடிச்சி கோவப்பட்டு கொந்தளிச்சு அப்படி இப்படி என்று சொல்லி. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்று படித்தேன். நான் அந்த பேட்டி வந்த பிறகு ஒரு இங்கிலீஷ் பத்திரிகை ஒன்று, ஆங்கில பத்திரிகை ஒன்று வெளியிட்ட ஒரு ஆய்வு கட்டுரையில் சொல்லப்பட்டிருந்தது, ஒவ்வொரு கேள்விக்கும் ரணில் என்னென்ன பதில் சொல்லியிருந்தா தப்பி இருப்பார் என்று சொல்லி, எப்படி எப்படியெல்லாம் தப் பதில் சொல்லியிருந்தா அவர் வந்து தப்பி இருக்கலாம் என்று சொல்லி, அதாவது அவருடைய பேர் வந்து கெடாமல் இவ்வளோ பேர் விமர்சனம் செய்யாமல் அவர் தப்பி இருக்கலாம் என்று சொல்லி ஒரு ஆய்வு கட்டுரையில போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு கேள்வியாக போட்டு அதுக்கு பதிலையும் போட்டிருந்த விதம். எனவே ரணில் விக்ரமசிங்க அப்படியெல்லாம் அறிவுபூர்வமாகவோ நுட்பமாகவோ பதில் சொல்லல, கோவப்பட்டும் கொந்தளிச்சும் உடல் மொழிகளை வந்து தேவையில்லாமல் வெளிப்படுத்தியும் என்று சொல்லி அந்த பேட்டி ஒரு சொதப்பல் பேட்டியாக போனது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு சொதப்பல் பேட்டியாக போனது, எங்களுக்கு நல்ல பேட்டி அது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து அவசர அவசரமாக இன்றைய அறிக்கையை வந்து பார்த்து பார்த்து வாசித்தவர் ஒவ்வொரு வரியாக கவனமாக எழுதி, ஏன்னு சொன்னால் அவருக்கு தெரியும் பார்த்து வாசிக்காமல் நேராக கதைச்சு விட்டா எல்லாம் கிழிஞ்சு போயிடும் என்று சொல்லி. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அறிக்கையில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், எனக்கும் இந்த பட்லந்த ஆணைக்குழு, பட்லந்த இந்த படுகொலைகள் சித்திரவதைகளுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை, அதாவது நேரடி சம்பந்தம் இல்லை, ஒரே ஒரு சின்ன மறைமுக சம்பந்தம் இருக்கு, அவ்வளவுதான், மற்றும்படி எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி அடியோட மறுத்திருக்கிறார். இந்த அறிக்கையை வந்து நான் ஃபுல்லாக நிராகரிக்கிறேன் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஜேவிபியையும் குற்றம் சாட்டியிருக்கார். இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய என்பிபி கட்சியை வந்து அதில் குற்றம் சாட்டியிருக்கார். என்னென்ன சொல்லியிருக்கார் என்று பார்ப்போம். இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்து கொண்டு வரப்பட்டதானே, அது கொண்டு வந்த பிறகு நாட்டில் வந்து பல இடங்களில் ஜேவிபி கட்சியினர் பல படுகொலைகளையும் பல அட்டகாசங்களையும் செய்ய ஆரம்பித்தார்கள். அதில் வந்து நிறைய பேர் சாக ஆரம்பித்த வினம். அப்போ நாட்டில் வந்து ஒரு அமைதியின்மை ஒன்று வந்தது. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் வந்து அதை கட்டுப்படுத்த தானே வேணும். எனவே அரசாங்கம் அதை கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கைகள் எடுத்தது. அப்போ வந்து ஜனாதிபதியாக இருந்தவர் வந்து ஜே ஆர் ஜெயவர்தன, அவர் வந்து எல்லா அமைச்சர் மாதிரியும் கூப்பிட்டு சொன்னவராம், உங்களோட உங்களோட பகுதியில் வந்து நீங்கள் இந்த வன்முறைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. அப்போ ஜே ஆர் ஜெயவர்தனவனுடைய ஆட்சியில் வந்து அமைச்சராக இருந்தவர் தான் ரணில் விக்ரமசிங்க, கைத்தொழில் அமைச்சராக இருந்தவர். அப்போ அவருக்கும் ஒரு பகுதியை பொறுப்பு கொடுக்கப்பட்டதாம், அதாவது பியகம பகுதியை வந்து பொறுப்பாக கொடுக்கப்பட்டதாம். இந்த ஏரியாவில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள்லாம் பொறுப்பு, நீங்களால் அதை கட்டுப்படுத்தணும் என்று சொல்லி அவருக்கு அந்த பியகம ஏரியா வந்து கொடுக்கப்பட்டதாம். ஏன் கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னால், அங்கே வந்து எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் இருக்குது, ஓயில் கொள்கலன்கள் இருக்குது, அதே போல் மகாவலியில இருந்து கொழும்பு நோக்கி வர அந்த மின்சார வலையமைப்பு இருக்குத்தானே, அதெல்லாமே வந்து அந்த பகுதியிலேருந்து தான் பெறுது. எனவே இதெல்லாத்தையும் வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒன்று இருக்குது. ஏன்னு சொன்னால் ஜேவிபி வந்து கலகம் செய்யக்குள்ள இந்த மாதிரியான பொது கட்டமைப்பு எல்லாத்தையும் வந்து அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் வந்து தீயிட்டு கொளுத்தி கொண்டு வந்தவை நிறைய போலீஸ் ஸ்டேஷன். அதை விட நிறைய போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் அடித்து உடைச்சி எல்லாம் தரமட்டமாக்கி கொண்டு வந்தவை. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு போலீஸ் ஸ்டேஷன்கள் எல்லாம் அடிக்கப்பட்டதாக நான் ஒரு இடத்துல படித்தேன். எனவே இந்த மாதிரியான அட்டகாசங்களை வந்து ஜேவிபி செய்து கொண்டிருக்கக்குள்ள அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்துக்கு இருந்தது. எனவே பாதுகாப்பு அமைச்சராக அப்ப இருந்த ரஞ்சன் விஜயரத்ன இவரை கூப்பிட்டு சொல்லியிருக்கார், ரணில் விக்ரமசிங்க கூப்பிட்டு சொல்லியிருக்கார், உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள சில வீடுகள் இருக்கு தானே, அந்த வீடுகளை வந்து நீங்கள் இராணுவத்துக்கு கொடுங்க, இராணுவம் போலீஸ் எல்லாருக்கும் கொடுங்கோ. ஏன்னு சொன்னால் விசேட படை வந்து அங்கே தங்கி இருந்து அந்த பகுதியில் நடக்கிற வன்முறைகளை வந்து கட்டுப்படுத்த போயினோம். எனவே அவைக்கு வந்து இந்த வீடுகளை கொடுங்கோன்னு சொல்லி சொன்னவராம் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த ரஞ்சன் விஜயரத்ன. அதனால தானே அந்த வீடுகளை தான் கொடுத்தவராம். அதில் வந்து அவ்வளோதான் தன்னுடைய குற்றமே தவிர வேறு எந்த விதமான குற்றமும் இல்லை. ஆனால் அதில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், இதை வந்து நேரடியாக பாதுகாப்பு படையினருடைய கைகளில் அந்த வீடுகளை கொடுக்காமல் போலீஸ் மா அதிபருக்கு கொடுத்து அதுக்களால தான் கொடுத்துருக்கணுமென்றதான் தான் செய்த குற்றமாம், வேறு எந்த விதமான குற்றமும் இல்லை என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த அறிக்கையை வந்து முற்றுமுழுதாக மறுத்திருக்கிறார். அதோடு அவர் அதில் என்ன மட்டும் சொல்றாரு என்று சொன்னால், இந்த அறிக்கையினுடைய மூன்றாவது பகுதியில் மூன்றாவது பிரிவில் வந்து ஜேவிபியினரால் செய்யப்பட்ட படுகொலைகளை பற்றியெல்லாம் லிஸ்ட் பண்ணியெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அதை யாரும் நீங்கள் கணக்கெடுக்கல, அதை பற்றி ஒன்றும் கதைக்கல, அதையும் நீங்கள் கவனிக்கத்தானே வேணும் என்று சொல்லி சொல்லியிருக்கார். உண்மையில பட்லந்த ஆணைக்குழுவினுடைய அந்த அறிக்கையில என்னதான் இருக்குன்னு பார்த்தா அது இருநூற்றி ஆறு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆவணம். தமிழில் வந்து இருநூற்றி ஆறு பக்கத்தில் வந்து இருக்குது, தமிழில் இருக்குது. என்னட்ட இப்போ நீங்கள் சைட்டில் பார்க்குறீங்க அதனுடைய சில பக்கங்களை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், உண்மையை சொன்னால் நான் அந்த அறிக்கையை வந்து ஃபுல்லாக வாசிக்கலை, வரிக்கு வரி ஃபுல்லாக வாசிக்கலை. என்னென்னு சொன்னால் இந்த ஆணைக்குழுக்களினுடைய அறிக்கைகள் வாசிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். என்னென்னு சொன்னால் அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற தமிழ் வசனங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கன நேரம் செல்லும் வாசிச்சு முடிக்கிறதுக்கு. இப்போ இந்த வர்த்தமானி என்ற வெளியில் தானே கெசட், அதை வாசிக்கிறதுனாலே சரியான கஷ்டம். அதில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள் எல்லாம் நாங்கள் அன்றாடம் பாவிக்காத வசனங்களாக இருக்கும், வித்தியாசமான வசனங்களாக இருக்கும். எனவே அதை வாசிக்கிறது கஷ்டம். எனவே இந்த இருநூற்றி ஆறு பக்க அறிக்கையை வந்து நான் உண்மையாக ஃபுல்லாக வாசிக்கலை. ஆனால் அதில் என்ன இருக்குன்றது எனக்கு தெரியும். ஏனென்றால் நிறைய இடங்களை நான் பார்த்துக்கிறேன், அதனுடைய சுருக்கம் சாராம்சம் என்னென்னு தெரியும். அதில் வந்து ஜேவிபியினுடைய அட்டகாசங்கள் பற்றியும் அதில் சொல்லப்பட்டிருக்கு தான். சரி, இப்போ ரணில் விக்ரமசிங்க ஒரு கேள்வி கேட்கிறேன் என்று சொன்னால், இந்த அறிக்கை வந்து தயாரிக்கப்பட்டது, இந்த ஆணைக்குழு வந்து அமைக்கப்பட்டது, இது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கல். அதாவது சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க அவர்களால் தன்னை பழிவாங்கணுமென்றதுக்காக, அவர் தேர்தலில் வெற்றி பெறணுமென்றதுக்காக. இப்போ எப்படித்தானே தேர்தலில் வெற்றி பெறத்துக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் ஒன்று வேணும் தானே, அந்த பாயிண்டை எடுத்து வச்சுக்கொண்டு அடிக்கிறது. இப்போ ஒரு ஆளை வந்து விழுத்தோணும்னு சொன்னால் ஏதாவது பாயிண்ட் கிடைக்காதா பாயிண்ட் கிடைக்காதான்னு தேடி கொண்டிருப்பினோம். தேடு தேடுன்னு தேடி ஒரு பாயிண்ட் கிடைச்சா போதும், அதையே ஊதி பெருப்பிச்சு அதை எல்லா இடம் பரப்பி கொண்டிருப்பினோம்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனவே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்காவுக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு, அரிய பொக்கிஷம் தான் இந்த பட்லந்த படுகொலை. எனவே அவர் தேர்தலில் வெற்றி பெறத்துக்காக இது ஒரு பெரிய விஷயமாக தூக்கி பிடித்தவர், அதையே ஒரு பிரச்சாரமாக முன்னெடுத்து ஆட்சியை பிடித்தவர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க என்று சொல்லி சொல்லி வச்சுக்க ரணில் விக்ரமசிங்க. சொன்னபடியே சந்திரிகா ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த குழு அமைக்கப்பட்டது. நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே தனியொரு காணொலியில விவரமாக விளங்கப்படுத்தியிருக்கிறேன். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவர் சொல்றபடி அது சந்திரிகா ஆட்சிக்கு வாரத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டது, வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லை, இதில் எந்த விதமான உண்மையும் இல்லை என்று அவர் சொல்றார். ஆனால் அது ஒரு வகையில் உண்மைதான். ஏன்னு சொன்னால் சந்திரிகா வந்து அதோட அதை கைவிட்டுட்டா. அவள் வந்து பதவியில் இருந்தவா அதை தூக்கி ஒரு ஓரமாக இல்லை போட்டுட்டா, அதுக்கு ஒரு நடவடிக்கையும் எடுக்கல தானே, அதை பற்றி கணக்கெடுக்கவே இல்லை. சந்திரிகா மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு வந்த எல்லாருமே யாருமே வந்து கணக்கெடுக்கவும் இல்லை, அது பாராளுமன்றத்துக்கு கொண்டுவரவும் இல்லை, அதை பற்றி தூசு தட்டவும் இல்லை. அப்போ எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால் முழுக்க முழுக்க அரசியலுக்கு தான். இப்போ உங்களுக்கு தெரிந்தானே எழுபத்தாறு வருஷமா வந்து ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி இருந்தது. அப்போ இந்த கட்சி வந்து அந்த கட்சியை பெருசாக தாக்காது, ஆக ஆழமாலாம் தாக்க மாட்டினோம். ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுக்கொண்டு, ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் எடுத்து வச்சுக்கொண்டு அதை வச்சு அடிச்சு கொண்டு போய் சொன்னால் இவையில் ஆட்சிக்கு வரத்துக்கு. பிறகு இவை என்ன செய்வினோம்னு சொன்னால் அந்த கட்சியை வந்து மோசமாக தாக்க மாட்டினோம், உடைஞ்சு போகிற அளவுக்கு மோசமாலாம் தாக்க மாட்டினோம். ஏதாவது ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் எடுத்து வச்சுக்கொண்டு அதை ஊதி ஊதி பெருப்பிச்சு தாங்கள் ஆட்சிக்கு வரத்துக்கு இருப்பினோம். எனவே இவையிலும் இவையிலும் வந்து மாறி மாறி ஆட்சிக்கு வர்றது, ஒரு ஆள் ஒரு ஆள் காப்பாற்றுறது, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி தான் இப்போ எழுபத்தாறு வருஷமாக இலங்கை போய் கொண்டு வந்தது. இப்போ தான் ஜேவிபி வந்திருக்குது, என்பிபி வந்திருக்குது. எனவே வந்து இப்போ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் ஒன்று காத்திருக்குது. ரணில் விக்ரமசிங்க இந்த அறிக்கையை வந்து முற்றுமுழுதாக மறுத்துட்டார். இப்போ அறிக்கை வந்து பாராளுமன்றத்துக்கு வந்துட்டுது. சரி, அப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இதை எப்படியே விட போறீங்களா, அல்லது இதில் இருக்கிற விஷயங்களை சொல்லி ரணில் விக்ரமசிங்கவை ஒரு குற்றவாளியாக நிரூபிக்க போறீங்களான்றதுதான் இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரைக்கும் ஜேவிபி பக்கம் இருந்து ஒரு சத்தத்தையும் காணையில, ஒரு சிலமனையும் காணையில, சிலவள பின்னேரம் போல ஏதாவது அறிக்கப்படி நம்ம இன்னும் தெரியல. ஆனா உடனடியாக எந்த ஒரு ரியாக்ஷனையும் காணையில. சரி, இதை வந்து இப்ப இருக்கிற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எப்படி எதிர்கொள்ள போகுதுன்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரார், கள்ளர்களை பிடிப்போம், கள்ளர்களை பிடிப்போம் என்று சொல்லி. அதோட இன்னும் ஒரு வசனமும் கூடுதலாக சொல்லியிருக்கார், நாங்கள் கள்ளர்களை பிடிக்கும் போது யாரும் அழக்கூடான்னு சொல்லி. இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா தேசபந்து தென்னக்கோனை பிடிக்கல, செவ்வந்தியை பிடிக்கல என்று சொல்லி இப்படி ஒரு பக்கத்தால ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்குது. அதே நேரம் கடந்த காலங்களில் நடந்த நிறைய அட்டகாசங்கள், நிறைய முறைகேடுகள், ஊழல், லஞ்சம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளுமே பாராளுமன்றத்தில் அதிர்ச்சியூட்டும் தகவல் தகவலாக வந்துட்டே இருக்குது. அதுக்கு இன்னும் ஒரு முடிவே இல்லை, இன்னும் நிறைய தகவல்கள் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே ஒரு பக்கம் அரசாங்கம் அந்த விதத்தில் செயல்படுது, ஒரு பக்கம் இந்தியாவில் செவ்வந்தி தென்னக்கோனை வந்து விட்டுட்டு இருக்குது. இப்படியாக ஒரு கலந்து மாறி போய் கொண்டிருக்குது அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள். இப்போ எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்கவை என்ன செய்ய போறியல், இதுதான் கேள்வி. இந்த பட்லந்த ஆணைக்குழு அறிக்கையை வந்து என்ன செய்ய போறியல், இதுதான் கேள்வி. ஏன் நாங்கள் இந்த கேள்வியை கேட்க வேண்டியிருக்குன்னு சொன்னா, அங்க வழங்கப்படுற ஒரு தீர்ப்பு, அங்க வழங்கப்படுற ஒரு தண்டனை எங்களுக்கு உதவியா இருக்கும், எங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கும். அப்ப நாங்க சொல்லலாம், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரைக்கும் அதை விசாரிச்சு தண்டனை கொடுத்த நீங்கள் இங்கே எங்கட பக்கத்தில் நடந்த படுகொலைகளை வந்து கைவிட்டுட்டீங்களான்னு கேட்கலாம் தானே, கேட்கலாம். அப்ப நாங்க சொல்லலாம் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரைக்குள்ள அதை நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு உடனடியாக குற்றவாளிகளை தண்டிக்கிறீங்க, அதுக்கு ஒரு தீர்வை காண்றீங்க. ஆனா இங்க எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எங்களுடைய பிரச்சனைகளோடையும் சம்பந்தப்பட்டவர் ரணில் விக்ரமசிங்க. அது நூலக எரிப்பா இருக்கலாம், அல்லது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரமாக இருக்கலாம், அதுக்கு பிறகு நடந்த அநியாயங்களா இருக்கலாம். ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து நேரடி தொடர்பு இருக்குது. எனவே இந்த பிரச்சனையை வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எப்படி கையாள போது? ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய ஒரு சவால் ஒன்று விட்டுக்கார், மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் ஒன்று பண்ணியிருக்கார்.
தனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி ஆளுங்கட்சியை வந்து குற்றம் சாட்டியிருக்கார். எனவே வந்து இவர்கள் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள், எப்படி வந்து ரணில் விக்ரமசிங்க குற்றவாளி தான் என்பதை எப்படி நிரூபிக்கப் போகின்றார்கள், என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். எல்லாமே வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கைகளில் தான் இப்போ தங்கி இருக்கு.